அது அவர் பண்ணது வந்து சப்போர்ட் பண்ணல, அவர் பண்ணது தப்பு தான்.
சப்போர்ட் ஓகே.
பட் ஆனால் அவரை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறது தான் வந்து ஒரு தவறான செயல்.
ஒரு தப்பான விஷயம். ஓகே.
ஆனால் அதே மாதிரி இந்த அண்ணா நகரில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களன்னா பிடிக்க மாட்டாங்க ப்ரோ.
ம்.
ஒரு நாள் நைட்டு வந்து பார்க்க சொல்லுங்கள் எல்லாரையும், சரு சர சருன்னு போய் நிற்பாங்க பைக்கை ஃபாஸ்ட்டாக ஓட்டுன்னு. கொஞ்சம் கிராஷ் ஆனால் கூட இதுதான். கேட்டால் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, டிடிஎஃப் வாசனை பார்த்து தான் வந்து இவங்க பசங்க வந்து ஓட்டுறாங்க
காரில் ஃபோன் பேசிட்டு போகிறதுன்றது பொதுவாக ஒரு தப்பான விஷயந்தான் according to our law.
Okay.
But ஆனால் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
கண்டிப்பா.
அவரை மட்டும் ஏன் தனியாக ஃபோக்கஸ் பண்ணி துண்டா தூக்கணும் அவசியம் இல்லையே.
கண்டிப்பா.
லைசன்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க.
கேன்ஸ் ஓகே.
பைக்கில் போகிறதுக்கு போகக்கூடாது ப்ரோ, டென் இயர்ஸ்க்கு போட போகக்கூடாதுன்னு வாங்கியிருக்காங்க.
கண்டிப்பா.
அவர் காரில் எதுவும் மீறி போயிருக்காரு, அந்த காரில் ஃபோன் பேசிட்டு போகக்கூடாது. ஸோ பண்ணதில் ஒன்றும் தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். போலீஸ் கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்க.
ஆக்சுவலி நான் இங்கே அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணல, அவர் வீட்டு வீடியோஸ் பார்த்துருக்கேன்.
ஓகே. ஓகே.
அவர் ஜஸ்ட் ஒரு ரைட் பண்ணுவார், ரைட் பண்ணுவார், அதுக்கேற்ற கியர்ஸ் பண்ணி போட்டுப்பார், ஹெல்மெட் போட்டுப்பார்.
ஓகே.
அவர் ஒவ்வொரு வீடியோவிலுமே ஹெல்மெட் போட்டுவாங்க செல்ல அப்படி தான் பேசுவார்.
ஆமா.
எனக்கு வந்து இது இதுக்காக அரெஸ்ட் பண்ணுறது தப்பு தான். அரெஸ்ட் பண்ணி மற்ற வீடியோஸ்லாம் போடக்கூடாது அப்படின்ட்டு சொல்கிறது எனக்கு தெரிஞ்சு தப்பு தான்.
ப்ரோ உங்க பேரு?
ஹாய் ப்ரோ, என் பேர் அமீருத்தீன்.
ஓகே. ஆக்சுவலா இன்னைக்கு T T F Vasan தெரியும் இல்லையா உங்களுக்கு?
ஆ ஷூர் தெரியும்.
ஓகே. இன்னைக்கு வந்து அவர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
கார்ல வந்து ஃபோன் பேசிட்டு போயிருக்காரு அப்படின்ற இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த விஷயத்த நான் எப்படி பார்க்குறேன்னா, காரில் ஃபோன் பேசிட்டு போகிறதுன்றது பொதுவாக ஒரு தப்பான விஷயந்தான் according to our law.
Okay.
But ஆனால் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
கண்டிப்பா.
அவரை மட்டும் ஏன் தனியாக ஃபோக்கஸ் பண்ணி துண்டா தூக்கணும் அவசியம் இல்லையே.
கண்டிப்பா.
ஒன்று பிடிக்கிறதா இருந்தால் ஒன்று எல்லாத்தையும் லா சட்ட பிரகாரமாக எல்லாத்தையும் பிடிச்சிருக்கணும்.
எல்லாருமே ஓகே.
ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு சோஷியல் மீடியாவில் வந்து ஒருத்தர் பிரபலமாக வராரு, அவரை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி இந்த மாதிரி கார்னர் பண்ணி இது பண்ணுறது தப்பானது தான்.
டார்கெட் பண்றது. ஓகே.
நான் அவர் அவர் நான் அவர் பண்ணது வந்து சப்போர்ட் பண்ணல, அவர் பண்ணது தப்பு தான்.
சப்போர்ட் ஓகே.
பட் ஆனால் அவரை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறது தான் வந்து ஒரு தவறான செயல்.
ஒரு தப்பான விஷயம். ஓகே.
அதை வந்து என்ன சொல்கிறது, மற்றவங்களும் பண்ணுறாங்க, இவரும் பண்ணுறாங்க. ஆனால் ஆனால் அதை வந்து காவல்துறை வந்து ஆமாம் சோஷியல் மீடியாவே அதை பெருசாக்கிடுவாங்க.
பெருசா பேசப்படுறதில்ல எந்த இடத்துலயுமே பெருசா அதை எடுக்கவும் மாட்டேன்றாங்க. ஆமா, கண்டிப்பா.
அவர் வந்து என்ன சொல்கிறது, ஆக்சுவலி இப்போ இப்போ முன்னாடி எனக்கு முன்னாடி ஒருத்தர் பேட்டி கொடுத்தார்ல, அவர் என்ன சொன்னார், பைக் ரேசிங் பண்ணுறாங்க.
கண்டிப்பா. ம்.
அவர் என்றைக்கும் ரேசிங் பண்ணதில்லை.
ஆமா.
ஆக்சுவலி நான் இங்கே அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணல, அவர் வீட்டு வீடியோஸ் பார்த்துருக்கேன்.
ஓகே. ஓகே.
அவர் ஜஸ்ட் ஒரு ரைட் பண்ணுவார், ரைட் பண்ணுவார், அதுக்கேற்ற கியர்ஸ் பண்ணி போட்டுப்பார், ஹெல்மெட் போட்டுப்பார்.
ஓகே.
அவர் ஒவ்வொரு வீடியோவிலுமே ஹெல்மெட் போட்டுவாங்க செல்ல அப்படி தான் பேசுவார். ஸோ மக்கள் மக்கள் கூட சேஃப்டியும் அவர் பா பார்த்துட்டு தான் இருக்கார்.
ஆமா, ப்ராப்பரா எல்லாருக்குமே. கண்டி ம்.
அப்படி சொல்லுவாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் பார்த்து ஒரு கடை ஓப்பன் பண்ணி ஒரு லைஃப்பை என்ஜாய் பண்ணுகிறாரு. இது மாதிரி சும்மா சும்மா வந்து அரெஸ்ட் பண்ணான்னு வச்சுக்கேன், அது பாவம் அவர்.
ஓகே. ஆக்சுவலா இப்போ வந்து என்ன இப்போ ஆக்சுவலா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எப்படி ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் ஒரு சேனல்ல வீடியோ போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆ அது ஒரு சட்டத்துல வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ம். ஓ
மூணு கேஸ் போட்டதுல.
ப்ரோ எத்தனை சட்டம் தான் இருக்கும்னு தெரில.
இது எப்படி பார்க்குறீங்க? ஆக்சுவலா வீடியோ போடக்கூடாது. இதுக்கப்புறம் வீடியோவே போடக்கூடாது அப்படின்றது எப்படி பார்க்குறீங்க நீங்க?
வீடியோ போடணும் ப்ரோ. அவர் சும்மா சும்மா வந்து கேஸை போட்டுன்னு இருந்தான்னு நினச்சிங்க.
ம்.
பாவம் அவர் வந்து நியூஸில் பார்த்தேன், எனக்கு மட்டும்தான் இது மாதிரி பண்ணுறாங்க, இது நியாயமே இல்லையா, சட்டமே இல்லையா? இதுக்குன்னா ஒரு வந்து எது பண்ணாலும் ஒரு சட்டம் ஒன்று போட்டுடுறாங்க. டிடிஎஃப் இது மாதிரி பண்ணிட்டான்ப்பா, கார் ஓட்டுன்னு இடிச்சிட்டான்ப்பா, அது ஒரு அது ஓகே.
ம். ம்.
ஆனால் இதுனா ரொம்ப ஓவர் ப்ரோ.
இப்ப ரீசென்ட்டா நீங்களே நெறைய ஆக்சிடென்ட்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா பெருசா எதுவுமே காதுல வந்திருக்காது.
ஆமாம், அது வாங்காது. ஹெல்மெட் போடாமல் ட்ரிங்கிங் டிரைவு அதெல்லாம் பிடிக்க, அதுக்குன்னா பிடிக்க மாட்டாங்க.
இன்னும் எத்தனையோ பேர் ஓட்டிட்டு தான் இருக்காங்க. ஆமா.
ஹெல்மெட் போடாமல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள பிடிக்க மாட்டாங்க. டிடிஎஃப் வாசனை மட்டும் தான் பிடிப்பாங்க.
ஏன் அப்படி ஆக்சுவலா குறிப்பிட்டு அவரே டார்கெட் பண்றாங்கன்னு நெனைக்கிறீங்க?
ஆமாம், வாழ்ந்துன்னு வந்து ஆமாம், அவர் வந்து வளர்ந்துன்னு வந்துன்னு கேட்டால் வந்து இவரை பார்த்து வந்து எல்லாம் கெட்டு போகிறாங்களாம்.
வளர்ந்து வந்துட்டு இருக்காரு அப்படின்றதுனாலயா? இல்ல வளரக்கூடாது அப்படின்றதுக்காகவா? ம். இப்ப அவரு கரெக்ட்டா இருந்தாருன்னா எல்லாமே கரெக்ட்டா இருப்பாங்கன்னு நெனைக்கிறீங்களா நீங்க?
டிடிஎஃப் இருக்க மாட்டாங்க ப்ரோ. அப்படின்னா ஒருத் ஒருத்தனை ஒரு இது பண்ண மாட்டாங்க.
ஓகே.
டிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலே சப்போர்ட் பண்ணுங்கள்.
ம்.
நல்ல பர்சன் அவர். ஆனால் ஓப்பனாக வந்து இந்த லைசன்ஸ் அப்புறம் பைக் ஓட்டுந்து அதெல்லாம் வந்து தப்பு தான்.
ஓகே.
பட் இந்த கார் விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இயர்ஃபோன் போட்டுன்னு ஒருத்த கையில் பேசினா அது
அப்படின்னு பார்த்தா கார்ல பார்த்தீங்கன்னா, ஸ்பீக்கரே இருக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட்டு சாங் கேட்டு போகக்கூடாது.
ஸ்பீக்கர். ஆமாம், எல்லா கார்லேயும் வந்து ஸ்பீக்கர் இருக்குது, ப்ளூடூத் வச்சு ஃபோன் பேசினாரு, அவங்களும் பிடிக்க மாட்டாங்க.
பட் எல்லா கார்லயுமே அந்த அந்த ஒரு விஷயம் இருக்கு.
பாவம் இந்த மனுஷன் சும்மா இப்படி வச்சு பேசினாரு, புடிச்சுன்னு போயிட்டாங்க.
Okay bro.
ஆனால் பைக்கு மட்டும் ஃபாஸ்ட்டாக ஓட்டாதீங்க. ஆனால் அவர் யூடியூப் சேனலில் வந்து நிறையா வீடியோ போடணும். ஃபேன்ஸ் யாருன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
Okay bro. Thank you.
அவர் ஒன்றும் அவ்வளோ பெரிய இதெல்லாம் ஒன்றும் ச போராளிலாம் ஒன்றும் கிடையாது.
கண்டிப்பா.
சும்மா ஒரு பைக்கில் போய் போய் அப்படி ஃபேமஸான ஆள் தான்.
ஓகே.
ஆனால் பைக்கில் போகிறது வந்து இப்போ ஒன்றும் அவ்வளோ, இப்போ நிறைய பேர் ரேஸ்லாம் போகிறாங்க. ஏன் இந்த மாதிரி கா பைக்கில் பைக் ரேஸ்லாம் இருக்குது.
ஓகே.
அதில் சாதிச்சா பரவாயில்ல. சும்மா பைக்கில் போயிட்டு ரோ- இந்த மாதிரி ஸ்டண்ட் அடிச்சிட்டுலாம் அது நல்லது கிடையாது.
ம்.
அவர் லைசன்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க.
கேன்ஸ் ஓகே.
பைக்கில் போகிறதுக்கு போகக்கூடாது ப்ரோ, டென் இயர்ஸ்க்கு போட போகக்கூடாதுன்னு வாங்கியிருக்காங்க.
கண்டிப்பா.
அவர் காரில் எதுவும் மீறி போயிருக்காரு. அந்த காரில் ஃபோன் பேசிட்டு போகக்கூடாது. ஸோ பண்ணதில் ஒன்றும் தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். போலீஸ் கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்க.
ஓகே. ஐ மீன் போலீஸ் பண்ணது கரெக்ட் தான்.
ஆ
இப்ப என்னன்னா, ஆக்சுவலா நெறைய பேர் வந்து இது வந்து அவரு மட்டும் பண்றாரு இல்ல. ஆக்சுவலா நெறைய இடத்துல நெறைய பேர் வந்து கார் ஓட்டுறவங்கலாம் ஃபோன் பேசிட்டு தான் இருக்காங்க.
ம்
ஸோ அப்படி மத்தவங்களெல்லாம் விட்டுட்டு இவர மட்டும் ஏன் டார்கெட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? ஆக்சுவலா வளர்ந்து வந்துட்டு இருக்காரு அப்படின்றதுக்காகவா? இல்ல வளரவே கூடாது அப்படின்றதுக்காக இந்த மாரி பண்றாரா?
அப்படி இல்லை, போலீஸ் கரெக்டாக தான் பண்ணுறாங்க. காரை பேசுகிறவங்க பிடிக்காங்க, சீட் பெல்ட் போடாமல் இருந்தால் பிடிக்காங்க, எல்லாமே பண்ணுறாங்க.
ஓகே.
இவரை டார்கெட் பண்ணணும்லாம் இல்லை, கரெக்டாக தான் பண்ணுறாங்க. பட் இவர் ஒரு வேளை முன்னாடி இந்த மாதிரி தப்பாக பேசுனதில் அப்படி இருக்கலாம்.
ஓகே.
மற்றபடி அதுன்னு நான் சொல்லிட முடியாது.
ஓகே.
ஒரு வேளை தப்பாக பேசின போலீஸ்லாம் அந்த மாதிரி தப்பாக பேசுனதுனால இவர் மேலே குறி வைக்கலாம். மற்றபடி ஒன்றும் இல்லை.
ஆக்சுவலா இப்ப பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது ஏன் ரிலீஸ் எப்படி ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட சேனல் அதுக்கப்புறம் வீடியோ போடக்கூடாது அப்படின்ற ஒரு பட்சத்துல வந்து அவர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ஆ
இதுக்கப்புறம் அவர் சேனல்ல வீடியோ வராது இல்லையா? ஸோ அத எப்படி பார்க்குறீங்க? இந்த ஒரு இது கரெக்ட்டான ஒரு ஜட்ஜ்மென்ட் தானே?
இப்போ ஒரு இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு இப்போ ஒரு நியூஸ் கேட்கிங்கன்னா அது வந்து ஒரு நாலு பேருக்கு பத்து பேருக்கு பிரயோஜனமாக இருக்கும்.
கண்டிப்பா.
பார்த்துட்டு சிலவங்க விட்டுருவாங்க, பட் நான் கொஞ்சம் பேர் அதை எடுத்துப்பாங்க. இப்போ அவர் போடுறது ஃபுல்லாகவே பைக்கு, பைக் ரேசிங்கு. இப்போ பைக் ரேசிங் பண்ணுறதுனால எனக்கும் பத்து ரூபா லாபம் கிடையாது, அவருக்கும் பத்து ரூபா லாபம் கிடையாது.
கண்டிப்பா.
அவருக்கு லாபம் இந்த யூடியூப்பில் பார்த்து அவங்களுக்கு வியூஸு. மற்றபடி நான் நான் பைக் அவர் மாதிரி ஓட்டி எனக்கு என்ன பிரயோஜனம்? நான் வளர்கிறதுக்கு வேறு தான் வழி இருக்குது.
ஒண்ணுமே கிடையாது. கண்டிப்பா.
அந்த மாதிரி அது வேஸ்ட்டு தான். அது போடாமல் இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
Okay Okay.
Sridhar.
T T F Vasan தெரியும்ல?
ஆ தெரியும்.
ஆக்சுவலாக இப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஏன் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கார் ஓட்டிகிட்டே போகும்போது ஃபோன் பேசியிருக்காங்க அவுட் ஸ்பீக்கர் போட்டு. ஸோ இந்த விஷயத்துக்காக அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு ஃபோன் பேசிட்டு கார் ஓட்டுறதுக்காகலாம் அரெஸ்ட் பண்ணால் அப்போ நிறையா பேர் அரெஸ்ட் பண்ணணும்.
கண்டிப்பா.
மேபி முன்னாடி நடந்த சம்பவத்தை வச்சு கூட அவர் பண்ணியிருக்கலாம்.
ஓகே. பட் ஆனால் அவர்
இது இந்த ஒரு காரணத்துக்காக அரெஸ்ட் பண்ணி மொத்தம் யூடியூப்பில் ஃபுல்லாக வீடியோலாம் போடக்கூடாதுன்னு சொல்கிறது எனக்கு தெரிஞ்சு அது கரெக்டாக தெரியல.
தப்பு கரெக்டாக தெரியல. ஏன்னா இப்போ நிறைய பேர் இப்போ யாருமே ஃபோன் பேசாதவங்க யாருமே கிடையாது. ஸோ கார் ஓட்டமும் நிறைய பேர் ஃபோன் பேசிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்துக்காக தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது எந்த அளவுக்கு கொஞ்சம் கரெக்டான விஷயம், தப்பான விஷயம் நீங்க நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு இது இதுக்காக அரெஸ்ட் பண்ணுறது தப்பு தான். அரெஸ்ட் பண்ணி மொத்த வீடியோஸ்லாம் போடக்கூடாது அப்படின்ட்டு சொல்கிறது எனக்கு தெரிஞ்சு தப்பு தான்.
ஓகே. ரொம்ப தப்பு தான். ஆக்சுவலாக இப்போ என்னன்னா, இப்போ நிறைய பேர் நிறைய விஷயம் நிறைய ஆக்ஷன் நடக்குது. ஸோ அதெல்லாம் பற்றி யாருமே பெருசாக பேசுறது கிடையாது. இவர் ஏதாச்சும் ஒரு சின்ன விஷயம் பண்ணால் கூட அது பெருசாக ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஆக்கி ஒரு மாதிரி பயங்கரமாக தூக்கிட்டு போய் உள்ள வச்சிருக்காங்க. இதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஐ மீன் வளர்ந்து வராரே அப்படின்றதுக்காகவா, இல்லை இதுக்கப்புறம் வளர விட
வளர்ந்து வராரா வ
வளர விடக்கூடாது அப்படின்றதுக்காக அது மாதிரி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
தெரில ப்ரோ. மேபி ட்ரெண்டிங்கில் இருந்தனால கூட பண்ணலாம்.
ஓகே.
சில பேர் இல்லை அவருக்கு ஏதாவது பிடிக்காதவங்க அந்த மாதிரி கூட இவர் என்ன பண்ணாலும் எடுத்து எடுத்து போட்டுட்டு அப்படி கூட இருக்கலாம்.
ஓகே. அப்படி கூட இருக்கலாம். ஒரு வேளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்தை?
ம்.
கரெக்டான விஷயம் தப்பான விஷயம் நினைக்கிறீங்களா?
இந்த கார் இன்சிடெண்ட்டு தப்பு தான். ஆனால் ஃபஸ்ட்டு ஒரு கேஸில் மாட்டினார், அது தப்பு. பைக்கில் ஆக்சிடெண்ட் ஆகி போய் போலீஸில் கை கூட உடஞ்சி அது யாரோ பொய் தானே சொன்னார்.
ஓகே. ஆமாம் ஆமாம். ஸோ அந்த விஷயம் தப்பு.
ஆ அது தப்பு தான்.
ஆனால் இதுக்கு வந்து அரெஸ்ட் பண்ணது வந்து தப்பான விஷயம் தான்.
ஆ இது தப்பாக தெரியல.
ஓகே. ஆமாம், போலீஸ் தான் பிடிச்சிருக்காங்க.
அது தப்பு தானே ப்ரோ. காரில் யார் வேணால் பேசிட்டு போகலாம்ல ப்ரோ. அது தப்பு தான் ப்ரோ.
ஐ மீன் காரில் ஃபோன் பேசிட்டு போனது வந்து தப்பு தான்.
ஆ.
இப்போ வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் பட் இப்போ தான் ரிலீஸ் பண்ணி,
போலீஸ் இல்லை அரெஸ்ட் பண்ணது தப்பு ப்ரோ.
ஐ மீன் அரெஸ்ட் பண்ணதே தப்புன்றியா?
ஆ ஆமாம் ப்ரோ. எப்படி இப்போ ஃபோன் ஓ அவர் கார் டிரைவ் பண்ணியிருந்த போது பேசினாரா?
ஆமாம், கார் டிரைவ் பண்ணும்போது ஸ்பீக்கரில் போட்டு பேசியிருந்திருக்காரு, காதில் வச்சு கூட பேசல.
ஆ
அதுக்காக அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுட்டாங்க. ரெண்டு பிரிவின் கீழ் பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க.
ஆ
வேற யாருமே காரில் வந்து ஃபோன் பேசிட்டு போனதே கிடையாதா?
போயிருக்காங்க ப்ரோ. அது வந்து இவர் வளர்ந்துட்டு வர்றதுனால இவரை வந்து அமுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க ப்ரோ. அது ஆமாம் ப்ரோ.
அது மட்டும் இல்லாமல் இப்போ கோர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களோட சேனல் வந்து இதுக்கப்புறம் வீடியோவே போடக்கூடாது அப்படின்னா தான் உங்களை வெளியே விடுவோம் அப்படின்ற பட்சத்தில் இப்போ அவர் வெளியே விட்டுருக்காங்க.
ஆ
இதுக்கப்புறம் சேனல் வந்து வீடியோ வராது. அதை எப்படி பார்ப்பீங்க நீங்கள்? இதுக்கப்புறம் வீடியோ வரல அப்படின்றத வருத்தமாக இருக்கு.
வருத்தமாக தான் ப்ரோ இருக்குது.
ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க?
ஆமாம் ப்ரோ.
அவரை ஏன் அந்த அளவுக்கு டார்கெட் பண்றாங்க?
அவர் வளர்ந்து வர்றாருல, அதனால அவர் டார்கெட் பண்ணுறாங்க ப்ரோ.
கண்டிப்பா.
அவரை மட்டும் கார்னர் பண்ணி இன்னைக்கு வந்து இப்படி பண்ணுறாங்கன்ற போது வந்து என்ன சொல்கிறது? பட் ஆனால் இவ்வளவும் இருந்தும் அவர் இன்னைக்கு இவ்வளோ பெருசாக வந்திருக்கா தெரியுமா? அதுக்கு ஃபர்ஸ்ட் ரீசன் இவங்க இப்படி கார்னர் பண்ணுறது தான்.
கண்ணா பண்ணதான்.
அவங்க ஒவ்வொருத்தரையும் இப்படி கார்னர் பண்ணுறதுனால தான் அவருடைய வளர்ச்சி இன்னைக்கு இவ்- இவ்வளோ இவ்வளோ பெருசாக வந்து வந்து நிற்கிது.
அவர் இன்னும் வளர்ந்து ஓகே. இப்போ வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வெளியே விட்டுட்டாங்க.
ஸோ
விட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் ஆகுது. என்ன இதில் வெளியே விட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் அவரோட சேனல் வந்து வீடியோஸ் வந்து போடக்கூடாது, உங்க சேனலை வந்து நீங்கள் இதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிடணும் அப்படின்ற பட்சத்தில் தான் வெளியே விட்டுருக்காங்க.
ஆமாம், ஆ ப்ரோ, ஆக்சுவலி இதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை.
ஓகே
அவர் வந்து அவ்வளோ பெரிய லைசன்ஸ் அந்த ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம், இதுக்கு முன்னாடி இப்போ இந்த பல இஷ்யூ ஆனதுக்கப்புறம் அப்போவே சொல்லி சொல்லியிருக்காங்க, வீடியோஸை சேனல் இது இது பண்ணிடணும், டிஸ்க்ளோஸ் பண்ணிடணும், வீடியோஸ் இதுக்கப்புறம் அப்லோட் பண்ண பண்ணக்கூடாது அந்த மாதிரி.
ஓகே ஓகே கண்டிப்பாக.
அது அதையுமே அதையும் தாண்டி வந்திருக்காரு. அதை தாண்டி அவர் வந்து பண்ணக்கூடாது அந்த அப்ரூவல் வந்ததுக்கப்புறம் அவங்க நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி திரும்ப பெயில் எடுத்து வீடியோஸ் போட்டிருக்காங்க.
ஓகே
ஸோ இந்த மாதிரி ஒரு சில்லற சில்லற விஷயம்லாம் வந்து அவருக்கு ஒரு பெரிய மேட்டராக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே பட்
அவர் பண்ணது தப்பு தான், அவருக்கு சப்போர்ட் பண்ணல. பட் ஆனால் காவல்துறை யார் இதை வந்து ஆக்ஷன் எடுத்தாங்களோ அவங்க வந்து எல்லா மக்களையும் ஒரே மாதிரி பார்க்கணும்.
ஓகே இது ஆக்சுவலாக என்னன்னா, இப்போ அவர் வளர்ந்து வந்துட்டு இருக்காரு அப்படின்றதுக்காகவா, இல்லை அவர் வளரவே விடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்களா? ஆக்சுவலாக இப்போ ஒரு சின்ன பையன் ஒரு இந்த வயசுல இவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கிறத ஏன் இதுக்கப்புறம் வளர்ந்து வந்தா இன்னும் பெருசாயிரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் அந்த மாதிரி டார்கெட் பண்றாங்களா?
ஆ ஆமாம், இருக்கலாம். மேபி மற்றவங்களுக்கு ஸ்டொமக் பேர்னிங் கூட இருக்கலாம்.
ஓகே.
ஏன்னா மற்றவன் வயிற்றுச்சல் இது வந்து ஆக்சுவலாக பார்த்தா இப்படி தான் தெரியுது.
ஆக்சுவலாக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஆக்சுவலாக இவ்வளோ ஷார்ட் பீரியட்ல இப்படி ஒரு ஃபேன் பேஜாக இருக்கட்டும், இல்லை இந்த ஒரு அச்சீவ்மெண்ட் இந்த அளவுக்கு வந்திருக்காருல்ல, இதை
இவ்வளோ பண்ணிருக்காருன்னா அது அவரோட ஹார்ட் ஒர்க்.
ஹார்ட் ஒர்க் கண்டிப்பாக.
ஆமாம், இது அவரோட ஹார்ட் ஒர்க், அவரோட கன்சிஸ்டன்சி, அவருடைய டீம் எல்லாமே தான்.
Okay okay
நான் அவர் பண்ணது வந்து நியாயப்படுத்தலை, தப்பு தப்பு தான், அவர் பண்ணது தப்பு தான்.
okay okay okay
but ஆனால் காவல்துறை இது எடுத்த ஆக்ஷன் வந்து பொதுவாக எல்லார் மேலேயும் இப்போ சொல்கிறது புரியுதா?
okay okay
அவர் மட்டும் இல்லாமல் எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்க்கணும்.
okay
அவர் மட்டும் கார்னர் கார்னர் பண்ணுறதுல no waste.
okay bro, அவ்வளோதான். Thank you bro.
Thank you.
Super bro. Okay, I mean இப்போ கவர்மெண்ட் சைட்லேருந்து கொடுத்துருக்க ஜட்ஜ்மெண்ட் வந்து கரெக்ட்.
கரெக்ட் தான், வேறு ஒன்றும் இல்லை. பைக் ஓட்டுறது, பைக் நம்ம இங்கேருந்து ஒரு இடத்துக்கு நம்ம.